சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வேதத்தை தியானிக்கிறது தான் பார்க்குறோம். இந்த வாரமும் கர்த்தர் வந்து வேதத்தை தியானிக்கும் போது எனக்கு கற்றுக் கொடுத்த காரியத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த தியானம் எனக்கு ஆசீர்வாதமாக இருந்தது போல் உங்களுக்கு வந்து இன்னும் வேதத்தை வாசிக்கணும், தியானிக்கணுங்கிற வாஞ்சையை உருவாக்கும்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, தேவ ஏழாவது வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான் அப்படிங்கிற வசனம் இருக்குது. இந்த வசனத்தை வாசிக்கும்போது கர்த்தர் வந்து எனக்கு உணர்த்தினது என்னன்னா, இதுக்கு முன்பாக நம்ம முதல் அதிகாரத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்தது போல எல்லாவற்றையும் தேவன் அவருடைய வார்த்தையினால உருவாக்கினார், எக்ஸப்ட் மனுஷனை. எல்லாமே, அதாவது மண்ணுக்குள்ளே இருந்து செடிகள்லாம் முளைச்சிருந்தாலும் அதையும் தேவன் எப்படி தான் உருவாக்குனார்னா வார்த்தையினால தான் உருவாக்குனார். நமக்கு தேவனுடைய வார்த்தையின் வல்லமை நமக்கு நல்லா தெரியும். அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். அந்த அளவுக்கு பலன் நிறைந்த அந்த வார்த்தையினால எல்லாவற்றையும் உருவாக்கின தேவன் மனுஷனை மட்டும் அந்த வார்த்தையில உருவாக்கவே இல்லை. இது எனக்கு ரொம்ப பெரிய கேள்வியாகவே இருந்தது. நிறைய விளக்கங்கள் எனக்கு வந்து கிடைச்சாலும் அது திருப்தியாகவே இல்லை. இன்னைக்கு எனக்கு தேவன் அதை ரொம்ப தெளிவாக கற்றுக் கொடுத்தார். அப்போ பூமியின் மனுஷன், பூமியின் மண்ணிலிருந்து தேவனை ம வந்து மண் தேவன் வந்து மனுஷனை உருவாக்குகிறார். நம்ம ஆதி நம்ம சங்கீதம் மூன்றாவது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, தேவதூதரிலும் சற்று சிறியவனாக அவனை படைத்தீர் அப்படின்னு மனுஷனை குறித்து அவனை நினைப்பதற்கும் அவன் விசாரிப்பதற்கும் எம்மாத்திரம் அப்படின்னு நம்ம அந்த வசனத்தை வாசிக்கிறோம். அப்போ எல்லாவற்றுக்கும் கீழான ஒரு படைப்பாகத்தான் மனுஷனை வந்து தேவன் வந்து மண்ணிலிருந்து உருவாக்கினார். நீங்கள் எல்லாமே, அதாவது வார்த்தையினால் உருவாக்கப்படுது அப்படின்னா it's something special. மண்ணுக்குள்ளேருந்து ஒன்று உருவாக்குதுன்னா அது வந்து பூமிக்குரியது. அப்படி ரொம்ப தூளும் சாம்பல் குப்பை அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த வாழ்க்கையிலிருந்து தான் மனுஷனை தேவன் உருவாக்கி அவனை எந்த நிலைமைக்கு உயர்த்துகிறார்னா, வானத்துல உள்ள தேவதூதர்களுக்கும் மேலாக தேவன் தன்னுடைய பிள்ளைகளை உயர்த்தும்படியாக இந்த பூமியின் வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மளுடைய ஆரம்பம் அற்பம், ஆனால் முடிவு சம்பூரணம். நம்மளுடைய ஆரம்பம் மண், ஆனால் முடிவு பரலோகம். நம்ம எல்லாவற்றுக்கும் கீழாக மிதிக்கிற மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டோம். நாம் எல்லாவற்றுக்கும், படைப்புகள் எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருக்கு பக்கத்துல இருந்து அவரை துதித்து அவரை காண்கிற ஒரு தயவை தேவன் நமக்கு உருவாக்கவே நம்மளை ஆரம்பத்துல இந்த சிறிய படைப்பாகிய மண்ணிலிருந்து உருவாக்குகிறார். அப்போ இந்த மண்ணிலிருந்து உருவாக்குன இந்த டைம்ல இருந்து பரலோகத்துல நம்ம உயர்ந்த ஸ்தானத்திற்கு போற வரைக்கும் இந்த எடப்பட்ட காலத்துல தான் தேவன் என்ன செய்கிறார், தம் சாயல்ல நம்மளை மாற்றும்படியாக தேவன் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்.
அப்போ நம்மளுக்கு எல்லாம் தெரியும். நம்ம பார்க்குற அந்த உலகத்துல பார்க்குற எல்லாமே எந்த வித கட்டளையும் இல்லாமல் அதுவாகவே இயங்குறத பார்க்கலாம். ஒரு விதை விதைத்து தண்ணி ஊற்றுனா அது முளைக்குது. நம்ம பக்கத்துல இருந்து ஏன் முளைச்சியா முளைச்சியான்னு நம்ம கேட்கறது இல்ல. தினமும் சூரியன் வருது, அஸ்தமிக்குது, சந்திரன் வருது, நட்சத்திரங்கள் வருது, மழை வருது, வெயில் அடிக்குது, காலங்கள் எல்லாமே நம்ம மனுஷனுடைய கட்டளைக்கு கற்பனைக்கு மீறி கர்த்தர் நியமித்தது போல அவர் வார்த்தையின்படியே நடக்குது. எல்லா மிருகங்களும் அப்படித்தான். நம்ம வேதத்திலே பார்க்குறோம், சிங்கம் வந்து தன்னுடைய அந்த சுபாவத்தை மீறி பசியான நேரத்துல கூட அந்த இரையை உண்ணாம இருக்கிறது, சூரியன் வந்து பின்னிட்டு போகிறது, அப்படி நிற்கிறது. இந்த காரியம் எல்லாம் அவர் வார்த்தையினால உருவாக்குன எல்லாமே அவர் வார்த்தையின்படியே கீழ்ப்படுது. நீ சொன்னால் ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும்னா கடலை கொந்தளிக்காதேங்கிறாரு, நிற்கிது. ஆஹ் கையை நீட்டு கடல் பிரியுங்கிறாரு, பிரியுது. இப்படி எல்லாமே வார்த்தையினால உருவாக்குன எல்லாமே வார்த்தைக்கு கட்டுப்படுது. ஆனா நம்மளை தேவன் வார்த்தையினால உருவாக்கி உருவாக்கலை, நம்மளை மண்ணிலிருந்து உருவாக்கி அந்த வார்த்தையாக நம்மளை மாற்ற விரும்புகிறார். அதாவது நம்மளை பார்த்தாலே அந்த தேவனுடைய சாயல் வெளிப்படும்படியாக நம்ம வாயில உருவாக்குகிற வார்த்தை, நம்ம வாயில புரோஜனமான வார்த்தை, நம்ம வாழ்க்கை சாட்சியின் வாழ்க்கை அப்படின்னு நம்மளை இந்த உயர்ந்த ஸ்தானத்திற்கு அழைத்து செல்வதற்கே நம்ம ஆரம்பத்தை தேவன் இவ்வளவு அற்பமாக தேவன் நம்மளை உருவாக்குகிறார். நம்மளை அதனால தான் தேவன் வந்து கொரிந்தியர்ல கூட நம்ம வந்து பார்க்கிறோம், அதாவது ஞானமற்ற பலவீனமான ஒன்றுமில்லாதவர்களை தேவன் வந்து தனக்கென்று தேர்ந்தெடுக்கிறார். அப்போ இல்லாததுலேருந்து உன்னை உருவாக்குகிறதுல தான் தேவனுடைய வல்லமையை வந்து தேவன் காட்டுகிறார். அந்த ஸ்கூல்ல எல்லாருமே பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ்னால் அந்த ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வர்றது பெரிய விஷயம் இல்லை. அந்த ஸ்கூலில் வந்து சேர்ற எல்லாருமே பலவீனமான குழந்தைங்க, ஞானத்தை ஞானத்தில் சிறந்த குழந்தைங்க இல்லை. ஆனால் அந்த ஸ்கூலில் ஸ்டேட் ரேங்க் வாங்குறாங்கன்னா அதுதான் பெஸ்ட்டு ஸ்கூல். அது மாதிரி தான் தேவன் மண்ணிலிருந்து நம்மளை உருவாக்கி பரலோகத்தில் வா தேவனை எப்போதும் துதிக்கிற தூதர்களுக்கு மேலாக நம்மளை உயர்த்தும்படியாக தேவன் நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம வந்து it's a process. இந்த இந்த லைஃபே வந்து ஒரு ப்ராசஸ். மேனுஃபேக்சரிங்கில் வந்து எப்படி நிறைய ப்ராசஸ் இருக்கும். இன்க்ரீடியண்ட்டை மிக்ஸ் பண்ணுறதுலேருந்து அதை பேக்கிங் பண்ணி டெலிவரி பண்ணுற வரைக்கும் இடப்பட்ட ப்ராசஸ் மாதிரி நம்ம இந்த பூமியில் பிறந்ததுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாக உருவாக்கி கடைசியில் பரலோகத்துக்கு போகணும் இல்லையா? இதுதான் இந்த ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் நம்மளை சிறிய நிலைமையிலிருந்து உருவாக்கி நம்மளை உயர்ந்த நிலைமைக்கு தேவன் கொண்டு போக விரும்புகிறார். அதனால தான் மண்ணிலிருந்து நம்மளை உருவாக்கி மண்ணான மனுஷன்னு பெயர் பெற்ற நம்மளை பரலோகத்திற்கு உயர்ந்த ஸ்தானத்திற்கு தேவன் உருவாக்குவதற்காக மண்ணிலிருந்து தேவன் நம்மளை உருவாக்குகிறார். இது எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. நினைக்கும் போது இன்னைக்கு அவ்வளோ அழுகையாக வந்தது. எப்படி நம்மளை வந்து எவ்வளோ ஒரு பெரிய பிளானிங்கோட எல்லாத்தையுமே வார்த்தையில உருவாக்கி என்னை மட்டும் மண்ணில் உருவாக்கிக்கிட்டீங்களேப்பா அப்படின்னு நம்ம கேட்டா, இல்லைம்மா எல்லாமே பரலோகத்துக்கு வராது, ஆனால் மண்ணிலிருந்து உருவாக்குன ஒன்றை நான் பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாவற்றுக்கும் மேலாக நான் உன்னை உயர்த்த விரும்புகிறேன்னு தேவன் நம்மளோட சொல்லுகிறார். இப்போ நம்ம வாழ்க்கை எவ்வளோ ஸ்பெஷல், அதை நினச்சி ஜாக்கிரதையாக வாழ்வோம். God bless you.